டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய அறிவியலில் பயன்பாட்டு வேதியியல் டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் படிச்சுட்டு இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபஸ்ட் கொஷின், நீர்க்குழாய்களாக பயன்படுத்தப்படும் நெகிழி. நீர்க்குழாய்களாக பயன்படுத்தப்படும் நெகிழி option C polyvinyl chloride. Second question, மரம் மற்றும் காகிதத்தில் உள்ளது. மரம் மற்றும் காகிதத்தில் உள்ளது option A cellulose. Third question, காளான் போன்ற பூஞ்சிகள் செல் சுவர்களில் காணப்படுவது. காளான் போன்ற பூஞ்சிகள் செல் சுவர்களில் காணப்படுவது option B chitin. Fourth question, தாவரங்களுக்கு கட்டமைப்பு கொடுப்பதில் முக்கியமானதான டேஸ் பல வகை பல பல படிகளை கொண்டது. தாவரங்களுக்கு கட்டமைப்பு கொடுப்பதில் முக்கியமானதான டேஸ் பல வகை பல படிகளை கொண்டது option A lignin. Fifth question, பெருமளவு இந்தியாவில் தயாரிக்கப்படும் பட்டு. பெருமளவு இந்தியாவில் தயாரிக்கப்படும் பட்டு ஆப்ஷன் டி மல்பெரி பட்டு. சிக்ஸ்த் கொஷின், முதல் செயற்கை பட்டு. முதல் செயற்கை பட்டு option A rayon. Seventh question, ஆடை தயாரிப்பில் இயற்கை பட்டிற்கு பதிலாக பயன்படுத்தப்படுவது. ஆடை தயாரிப்பில் இயற்கை பட்டிற்கு பதிலாக பயன்படுத்தப்படுவது option B rayon. Eighth question, polycot என்பது. பாலிகாட் என்பது ஆப்ஷன் ஏ பாலியஸ்டர் மற்றும் பருத்தி. நைன்த் கொஷின், உறிஞ்சி குழாய் செய்யப்படுகின்ற நெகிழி. உறிஞ்சி குழாய் செய்யப்படுகின்ற நெகிழி option C polypropylene. Tenth question, வெப்பம் மற்றும் மின்சாரத்தை கடத்தாத பொருள். வெப்பம் மற்றும் மின்சாரத்தை கடத்தாத பொருள் option B bauxite. Eleventh question, மிக ஆபத்தான நெகிழி பொருள். மிக ஆபத்தான நெகிழி பொருள் option A P V C zero three. Twelfth question, நெகிழி பைகள் தயாரிப்பில் பயன்படுவது. நெகிழி பைகள் தயாரிப்பில் பயன்படுவது ஆப்ஷன் சி உயிரி நெகிழி.
தேர்ட்டீன்த் கொஷின், தலைக்கவசங்கள், கார் பம்பர்கள், அக்ரிலிக் பைபர், ஆப்டிக்கல் கேபிள்கள், பெயிண்டுகள் தயாரிக்க பயன்படுவது. தலைக்கவசங்கள், கார் பம்பர்கள், அக்ரிலிக் பைபர், ஆப்டிக்கல் கேபிள்கள், பெயிண்டுகள் தயாரிக்க பயன்படுவது. Option A acrylonitrile butadiene styrene. Fourteenth question, P L A P L A நெகிழி என்பது. பிஎல்ஏ நெகிழி என்பது ஆப்ஷன் ஏ பாலிலாக்டிக் அமிலம். ஃபிஃப்டீன்த் கொஷின், மணலின் வேதிப்பெயர். மணலின் வேதிப்பெயர் option C silicon dioxide. Sixteenth question, இரும்பு குரோமியம் சார்ந்த வேதிப்பொருட்கள் சேர்ப்பதால் உருவாவது. இரும்பு குரோமியம் சார்ந்த வேதிப்பொருட்கள் சேர்ப்பதால் உருவாவது ஆப்ஷன் டி பச்சை நிற கண்ணாடி. செவன்டீன்த் கொஷின், தீயால் பாதிக்கப்படாத கண்ணாடி. தீயால் பாதிக்கப்படாத கண்ணாடி ஆப்ஷன் பி குரூக்ஸ் கண்ணாடி. எயிட்டீன்த் கொஷின், ஃப்ளிண்ட் கண்ணாடி தயாரிக்க பயன்படுவது. ஃப்ளிண்ட் கண்ணாடி தயாரிக்க பயன்படுவது option A lead oxide. Nineteenth question, பாரகிசின் என்ற முதல் நெகிழியினை உருவாக்கியவர். பாரகிசின் என்ற முதல் நெகிழியினை உருவாக்கியவர் option A Edmund Alexander Parkes. Twentieth question, வலுவான இழை டேஸ் ஆகும். வலுவான இழை டேஸ் ஆகும். Option B nylon. Twenty one, nano துகள்கள் எதனோடு தொடர்பு கொள்ளும்போது உறுதியற்ற தன்மையை அடைகிறது? நானோ துகள்கள் எதனோடு தொடர்பு கொள்ளும்போது உறுதியற்ற தன்மையை அடைகிறது? Option C oxygen.
Day students, இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட் டுவெண்ட்டி டூ வாக்கியம் வினா. வாக்கியம் ஒன்று, நைட்ரஸ் ஆக்சைடு நிறமற்ற மணமற்ற கனிம வாயு ஆகும். வாக்கியம் இரண்டு, குளோரோஃபார்ம் ஒரு தற்காலிக மயக்கமூட்டி. சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. டுவெண்ட்டி த்ரீ, ஈத்தர் போன்ற மற்ற பொது மயக்க மருந்துகளுடன் கலக்க பயன்படுத்தப்படுவது. ஈத்தர் போன்ற மற்ற பொது மயக்க மருந்துகளுடன் கலக்க பயன்படுத்தப்படுவது option A nitrous oxide N two O. Twenty four, நினைவிழக்கச் செய்யும் தூக்க மருந்துகள். நினைவிழக்கச் செய்யும் தூக்க மருந்துகள் option B narcotic.
Twenty five குளிரையும் காய்ச்சலையும் ஏற்படுத்தும் மலேரியாவை பரப்புவது. குளிரையும் காய்ச்சலையும் ஏற்படுத்தும் மலேரியாவை பரப்புவது option A protozoa. Twenty six கல்லீரலை பாதித்து இரத்த சோகை ஏ நோயை ஏற்படுத்துவது. கல்லீரலை பாதித்து இரத்த சோகை நோயை ஏற்படுத்துவது option B malaria. Twenty seven quinine என்ற மருந்து எந்த மரத்தின் மரப்பட்டையிலிருந்து பெறப்படுகிறது? குயினைன் என்ற மருந்து எந்த மரத்தின் மரப்பட்டையிலிருந்து பெறப்படுகிறது? Option A cinchona. Twenty eight Plasmodium ovale மற்றும் பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் வகையைச் சார்ந்த மலேரியா பாக்டீரியாக்களை கட்டுப்படுத்த பயன்படுவது. பிளாஸ்மோடியம் ஓவேல் மற்றும் பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் வகையைச் சார்ந்த மலேரியா பாக்டீரியாக்களை கட்டு கட்டுப்படுத்த பயன்படுவது option B chloroquine. Twenty nine Bordeaux கலவை என்பது டேஸ் மற்றும் டேஸ் சேர்ந்த கலவையாகும். போர்டோ கலவை என்பது டேஸ் மற்றும் டேஸ் சேர்ந்த கலவையாகும். ஆப்ஷன் பி தாமிர சல்ஃபேட், நீற்று சுண்ணாம்பு. தேர்ட்டி பென்சிலின் என்ற நுண்ணுயிர் எதிரியை பென்சிலியம் நொடேட்டம் என்ற பூஞ்சையிலிருந்து பிரித்தெடுத்தவர். பென்சிலின் என்ற நுண்ணுயிர் எதிரியை பென்சிலியம் நொடேட்டம் என்ற பூஞ்சையிலிருந்து பிரித்தெடுத்தவர் option C Alexander Fleming, nineteen twenty nine. மருந்துகளின் இளவரசி என அழைக்கப்படுவது. மருந்துகளின் இளவரசி என அழைக்கப்படுவது option D penicillin. Thirty two மின் முனையாக பயன்படுத்தப்படும் அலோகம். மின் முனையாக பயன்படுத்தப்படும் அலோகம் option C graphite. Thirty three வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றும் மின்கலம். வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றும் மின்கலம் ஆப்ஷன் சி கால்வானிக் மின்கலம். தேர்ட்டி ஃபோர் உலோகத்தின் மீது மற்றொரு உலோகத்தை மெல்லிய அடுக்காக படிய வைக்கும் செயல்முறை. உலோகத்தின் மீது மற்றொரு உலோகத்தை மெல்லிய அடுக்காக படிய வைக்கும் செயல்முறை ஆப்ஷன் ஏ மின்முலாம் பூசுதல். தேர்ட்டி ஃபைவ் வாகன ஓட்டிகள் குடிபோதையில் உள்ளனரா என்பதை டேஸ் ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினையின் மூலம் கண்டறியலாம். வாகன ஓட்டிகள் குடிபோதையில் உள்ளனரா என்பதை டேஸ் ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினையின் மூலம் கண்டறியலாம். Option A ethanol.
தேர்ட்டி சிக்ஸ் மூளைக்கட்டி மற்றும் தைராய்டு சுரப்பியின் சீர்குலைவை கண்டறியும் கதிரியக்க ஐசோடோப்பு. மூளைக்கட்டி மற்றும் தைராய்டு சுரப்பியின் சீர்குலைவை கண்டறியும் கதிரியக்க ஐசோடோப்பு ஆப்ஷன் டி அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று. தேர்ட்டி செவன் புற்றுநோயை கண்டறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. புற்றுநோயை கண்டறிய பயன்படும் கதிரியக்க isotope option A cobalt sixty. Thirty eight மனித உடலில் உள்ள நீரின் அளவை அறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. மனித உடலில் உள்ள நீரின் அளவை அறிய பயன்படும் கதிரியக்க isotope option D hydrogen three. Thirty nine தொட்டிச்சாயத்திற்கு எடுத்துக்காட்டு தருக. தொட்டிச்சாயத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் பி இண்டிகோ. ஃபார்ட்டி வேதியியல் உரங்களுக்கு எடுத்துக்காட்டு. வேதியியல் உரங்களுக்கு எடுத்துக்காட்டு option A N P K nitrogen phosphorus potassium. Forty one பூஞ்சை கொல்லிகளுக்கு எடுத்துக்காட்டு. பூஞ்சை கொல்லிகளுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி போர்டாக்ஸ் கலவை. ஃபார்ட்டி டூ களைக்கொல்லிகளுக்கு எடுத்துக்காட்டு. களைக்கொல்லிகளுக்கு எடுத்துக்காட்டு option A two comma four dichlorophenoxy acetic அமிலம். ஃபார்ட்டி த்ரீ எலிக்கொல்லிக்கு எடுத்துக்காட்டு ஒன்று போர்டாக்ஸ் கலவை, இரண்டு துத்தநாக பாஸ்பேட், மூன்று ஆர்சானிக். சரியான விடை ஆப்ஷன் பி ரெண்டு மூன்று சரி. ஃபார்ட்டி ஃபோர் வேதி மருத்துவம் பெரும்பாலும் பயன்படுத்தப்படும் சிகிச்சை. வேதி மருத்துவம் பெரும்பாலும் பயன்படுத்தப்படும் சிகிச்சை ஆப்ஷன் பி புற்றுநோய். ஃபார்ட்டி ஃபைவ் அதிசய மருந்து என்று பெயரிடப்பட்டது. அதிசய மருந்து என்று பெயரிடப்பட்டது option D penicillin. Forty six நுரையீரல் புற்றுநோயை ஏற்படுத்தும் இரண்டாவது முக்கிய ஐசோடோப்பு. நுரையீரல் புற்றுநோயை ஏற்படுத்தும் இரண்டாவது முக்கிய ஐசோடோப்பு ஆப்ஷன் டி ரேடான் வாயு. ஃபார்ட்டி செவன் ஊறுகாய் மற்றும் கலன்களில் அடைக்கப்பட்ட உணவுகளை பாதுகாக்க பயன்படுவது. ஊறுகாய் மற்றும் கலன்களில் அடைக்கப்பட்ட உணவுகளை பாதுகாக்க பயன்படுவது option C vinegar. Forty eight penicillin எனப்படும் எதிர் நுண்ணுயிரி டேஸிலிருந்து பெறப்படுகிறது. பென்சிலின் எனப்படும் எதிர் நுண்ணுயிரி டேஸிலிருந்து பெறப்படுகிறது. ஆப்ஷன் பி நுண்ணுயிரிகளிலிருந்து பெறப்படுகிறது. ஃபார்ட்டி நைன் பின்வருவனவற்றுள் எது இயற்கை சாயம் இல்லை? ஏ உருளைக்கிழங்கு, B beetroot, C carrot, D மஞ்சள். சரியான விடை ஆப்ஷன் ஏ உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு இயற்கை சாயம் இல்லாதது. ஃபிஃப்டீத் கொஷின், ஃபிஃப்டி, குளோரினேற்றப்பட்ட ஹைட்ரோ கார்பன்கள் டேஸாக பயன்படுத்தப்படுகின்றன. குளோரி குளோரினேற்றப்பட்ட ஹைட்ரோ கார்பன்கள் டேஸாக பயன்படுத்தப்படுகின்றன. ஆப்ஷன் பி, பூச்சிக்கொல்லிகளாக பயன்படுத்தப்படுகின்றன.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், சோசியல் சயின்ஸ் பதினோராயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.